ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் ஐம்பத்தி மூணு நிமிடம் வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி பத்தாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போறாரு. அதே சமயம் மார்கழி பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வர்றதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல almost ninety nine point nine nine percent எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் இருபத்தி ஒன்பது மார்கழி பதிமூணாம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி எட்டு மார்கழி இரு இருபத்தி மூணாம் தேதி மார்கழி இருபத்தி மூணாம் தேதி ஜனவரி எட்டாம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி ராத்திரி இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் பதினாலாம் தேதி ராத்திரி பதினஞ்சாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் பன்னெண்டு ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பர பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கன்னி ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல காரிய வெற்றியையும் வழக்கில் வெற்றியையும் தந்து கொண்டிருக்கும் சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் ஆல்ரெடி பயிற்சி ஆகிட்டாரு மார்கழி ஒன்றாம் தேதி அன்னைக்கே. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிரிகளின் தொல்லை, கடன் கொடுத்தவர்களின் தொல்லை இருந்திருக்கும். அதுலேயும் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை ஏற்படுத்துவார் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மார்கழி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நல்ல பலன்கள்லாம் வரத்துக்குண்டான யோகம் இருக்குது. நான்காம் இடத்திற்கு சூரியன் செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்ட்டு ஒரு பயம் இருந்ததுன்னா அந்த பாதிப்பு வராத அளவுக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை. செவ்வாய் வீடான மேஷராசியில் குரு இருக்கார், குரு வீடான தனுசு ராசியில் செவ்வாய் வந்துடுறாரு. பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆயுள் தீர்க்கமாக ஆகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஐசியூவில் படுத்துண்டு டாக்டர் சொல்லியிருப்பாங்க, சார் இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழித்து தான் அவருக்கு உயிர் இருக்குமா இருக்குமா இருக்காதான்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு கூட இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை, நாலே மணி நேரம் போதும். அதாவது இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆன உடனே அவர் அப்படியே கோமால இருந்தவர் டக்குன்னு எழுந்திரிச்சு உக்காந்துருவார். அந்த அளவுக்கு அவருடைய ஆரோக்கியம் முன்னேற்றத்தை காணும். உயிர் பயம் இருக்காது. அதே சமயம் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. பணபலம் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகி சனி பார்வையில் வரதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா அந்த குழப்பத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. அதாவது இந்த மாதத்தில் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் மாட்டிக்காதீங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்தில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற மாதமாக இருக்குது. குறிப்பாக குடும்பத் தலைவிகள் சந்தோஷமடைவார்கள். குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுடைய அறிவு திறமைக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை வாங்கக்கூடிய யோசனைகள் இந்த மாதம் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடந்ததுன்னா தாராளமாக பேச்சுவார்த்தை நடத்துங்க. தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுக்கு தை மாதம் பிறந்ததுக்கு பிறகு சொந்த வீடு வாங்கிறதுக்கும் சரி, பூமி தொடர்பான லாபத்தை ஏற்படுத்துறதுக்கும் சரி, திருமண விஷயமாகட்டும் சரி, உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மார்கழி மாதம் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் எதிரிகள் காணாமல் போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஒரு அரசியல் தலைவர் எனக்கு பிடித்தவர் அம்மா அவர்கள் கடைசியாக அவங்க ஒரு டைலாக் சொன்னாங்க, அது சூப்பரான வார்த்தை. அது கண்ணுக்கெட்டின தூரம் வரை எதிரிகள் இல்லைன்ட்டு. உங்களுக்கு கண்ணுக்கெட்டின தூரம் வரை எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அப்பேற்பட்ட மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு செல்வாக்கை தரக்கூடிய மாதமாக, கௌரவத்தை தரக்கூடிய மாதமாக, குழந்தைகளின் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக, வியாபாரத்தில் எழுச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். நான்காம் இடத்திலிருந்து சூரியன் செவ்வாயின் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால இந்த கன்னிராசியில் பிறந்தவா எல்லாரும் சரி, என்ன வயசாக இருந்தாலும் சரி, எனக்கு அரசு உத்தியோகம் வேணும்ன்ட்டு காத்துட்டு இருக்கிறவாளுக்கு இந்த மாதம் அரசு உத்தியோகத்திற்கு உண்டான ஆர்டர், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சாம்பார் மணி அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் நடிகர் ஒருத்தர் சொன்ன மாதிரி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பிராயஷ்சித்தம், பரிகாரம், பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், வித்தியாசமாக இருக்கக்கூடிய, அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் கோலங்களை மாற்றிக்கொண்டிருக்கும், தன்னுடைய திருக்கோலத்தை மாற்றிக்கொண்டிருக்கும் திருவிடந்தை திருவிடந்தை அது நித்திய கல்யாண பெருமாள் கோயில். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் பன் பண்ருட்டி பக்கத்தில் இருக்கிற அந்த கோயில், எனக்கு கோயில் பேர் மறந்து போயிடுத்து, அந்த பெருமாளை வழிபட்டு வாருங்கள். அந்த பண்ருட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலை, அந்த பெருமாள் கோயில், அந்த இடத்துல சிவனுக்கும் பிரசித்தமான இடம் அது. அந்த இடத்துல இருக்கிற பெருமாளை வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலையே வழிபட்டால் போதும். எங்கேயுமே கோயிலை தேடி அலைய வேண்டாம். நமக்கு எந்த இடம் இருக்குமோ, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கோயில் இப்போ நிறையா காணா போயின்னு இருக்கு. நம்மளுடைய பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் அதை காப்பாற்ற முடியும். அதனால் அனைவரும் கோயில்களுக்கு செல்லுங்கள். அந்த கோயில்களில் இருக்கும் பரந்தாமனையும் பரம்பொருளையும் வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷமடையும். வழக்குகளிலிருந்து வெற்றி அடைந்து மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதமாக இந்த மார்கழி மாதம் அந்த பரந்தாமன் உங்களுக்கு அமைத்து கொடுப்பான். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்படுகின்ற சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.